Idhayam wishes you a very happy new year. Idhayam wishes you a very happy new year.
Tirupati Ezhumalaiyan கோவிலில் 2024ம் ஆண்டில் 2.55 கோடி பக்தர்கள் தரிசனம் செய்துள்ளனர். இதில் 99 லட்சம் பக்தர்கள் மொட்டையடித்து தலைமுடி காணிக்கை செலுத்தியுள்ளனர். கோவிட் முன்பு தினசரி 80,000 பக்தர்கள் திருப்பதியில் தரிசனம் செய்து வந்தனர். 3 ஆண்டுகளாக தினசரி தரிசனம் செய்யும் பக்தர்களின் எண்ணிக்கை 70,000ஆக குறைந்துள்ளது. அதே நேரம் பக்தர்கள் செலுத்தும் காணிக்கை 3 ஆண்டுகளாக 1200 கோடியை தாண்டுகிறது. தினசரி 3 கோடியை தாண்டி பக்தர்கள் உண்டியல் காணிக்கை செலுத்துகின்றனர். வார நாட்களில் 3.6 கோடியாகவும் வார இறுதி நாட்களில் 3.85 கோடியாகவும் உண்டியல் வசூல் உள்ளது. கடந்த ஆண்டு மட்டும் திருப்பதிக்கு பக்தர்கள் செலுத்திய உண்டியல் காணிக்கை 1365 கோடி ரூபாய். டிசம்பர் 31ஆம் தேதி மட்டும் 4.10 கோடி ரூபாய் கிடைத்துள்ளது. அன்று 18,965 பக்தர்கள் மொட்டையடித்து தலைமுடி காணிக்கை செலுத்தினர். ஜனவரி 1இல் 69,630 பக்தர்கள் தரிசனம் செய்து 3.13 கோடி ரூபாய் உண்டியல் காணிக்கை வந்துள்ளது.